அர்ச்சுனா எம்பி சிங்களத்தில் உரை என்பதாகவே இந்த செய்தி தரப்படுகிறது. கனடாவில் சின்னம் வைக்கப்பட்டமை நாட்டை பிரிப்பதற்காக அல்ல என்றும் அவர் எடுத்துரைப்பு என்பதான செய்தி தரப்படுகிறது. யுத்தத்தை வெற்றி கொண்டு சகலரும் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்திய படையினரை பாராட்டி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று சிங்களத்தில் உரையாற்றியிருக்கிறார். இராணுவத்தினரின் மனிதாபிமானத்தை பாராட்டிய அவர் கனடாவில் சின்னம் வைக்கப்பட்டமை நாட்டை பிரிப்பதற்கில்லை என்றும் கூறியிருக்கிறார். பிரிகேடியர் போல்ராஜ் என்பவர் தெற்கில் உள்ள sinhala தலைவர், இராணுவத்தினரின் இராணுவத்தினர் மதிப்பளித்த ஒருவர். அவரை சிங்கப்பூருக்கு அழைத்துச் சென்று அவரது இருதயத்தில் சத்திர சிகிச்சை செய்து மீண்டும் கட்டுநாயக்க மாநிலத்துக்கு கூட்டி வந்து பாதுகாத்தார்கள். இதனாலேயே sinhala இராணுவத்துக்கு மதிப்பளிப்பதாக யாழ் மாவட்ட எம்பி அர்ச்சுனா ராமநாதன் இவ்வாறு தனது கருத்தினை முன்வைத்து பேசியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே அவர்கள் நேற்றைய தினம் அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றத்தில் இது பற்றி குறிப்பிட்டதோடு இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி நாட்டில் உள்ள எமது மக்கள் படுகொலை செய்யப்பட்ட தினம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார். அவரை தாம் மதிப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அதேவேளை கனடாவில் சின்னம் வைக்கப்பட்டமைக்கான காரணம் இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்கே ஒழிய இந்த நாட்டை இரண்டாக பிரிப்பதற்கல்ல. அதை நாம் கேட்கவும் இல்லை, அதை சகலரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியதோடு பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற உற்பத்தி வரி விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் கட்டளைகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உரையாற்றியதைத் தொடர்ந்து சபையில் உரையாற்றிய அர்ச்சுனா எம்பி மேலும் பல கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். தமிழரசுக் கட்சி என்பது வடமாகாண மக்களின் இதயம். எமது தேசிய தலைவர் உருவாக்கிய அந்த கட்சியை காசு கசிப்பு சாராயத்துக்காக வாக்களிக்க பழக்கியுள்ளதாகவும் பழக்கியுள்ளதாக எமது அமைச்சர் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் அவரது கூற்று, எமது tamil மக்கள் தேசிய உணர்வு இல்லாதவர்கள், அந்த மக்கள் எமது தேசிய தலைவருடன் பயணிக்காதவர்கள், எங்களது tamil மக்கள் சாராயத்துக்காக வாக்களிப்பவர்கள் என்று எமது இனத்தை அமைச்சர் கொச்சைப்படுத்துகிறார். நான் ஒன்றை கூற விரும்புகிறேன். யாழ்ப்பாணத்தில் வாழும் தமிழன் ஒருபோதும் காசுக்காக வாக்களிக்க மாட்டான். உங்களுக்கு இது ஒரு அரசியலாக இருக்கலாம் என்றும் தேசிய தலைவர் ஒரு காலத்தில் அப்போது தேர்தலை புறக்கணிங்கள் என்று சொன்னபோது அத்தேர்தலை திட்ட தெளிவாக மக்கள் புறக்கணித்தார்கள். தேசியத்துக்காக வாழ்ந்த tamil மக்களை காசுக்கு கசிப்புக்கு வாக்களிப்பார்கள் என்று அமைச்சர் கூறுவார். ஆனால் அது மிகவும் கவலைக்குரிய விடயம். எமது தலைவர் பிரபாகரன் இருந்தபோது வடக்கில் ஒரு கசிப்பு கடையும் இருந்ததில்லை. மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை தொடர்பாகவும் கனடாவிலே எமது உறவுகள் எமது இனப்படுகொலை தொடர்பாக வைத்திருக்கின்ற ஒரு சின்னம் தொடர்பாகவும் தான் பேசப்படுகிறது. எங்கள் மனதில் பாரிய வலி உள்ளது. எல்லாளன் என்பவர் அனுராதபுரத்தை ஆண்ட ஒரு tamil மன்னன். ஆனால் இன்று வரை துட்டகை மனுவாக இருக்கட்டும், sinhala மக்களாக இருக்கட்டும், இன்று வரை அம்மன்னனை மக்கள் மதிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வீரத்தை மதிக்க தெரிந்தவர்கள், மக்களுடைய அர்ப்பணிப்பை மதிக்க தெரிந்தவர்கள். அந்த வகையில் எங்கள் அமைச்சருக்கு tamil மண்ணின் வீரம் தெரியாது. ஆனால் அரசாங்கங்களையும் விளையாட்டு மைதானங்களையும் வடக்கில் நிர்மாணிக்கப் போவதாக தெரிவிக்கிறார். ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட எமது மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் தொடர்பில் விசாரணை செய்யுங்கள் என்றே நாம் கேட்கிறோம். அதை விடுத்து நாட்டை இரண்டாக பிரிக்க வேண்டும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும், வேறு அரசாங்கம் வர வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைக்கவில்லை. கடந்த எழுபத்தெட்டு நாட்கள் நான் பாராளுமன்றத்தில் பேச முற்படும் போது மைக் நிறுத்தப்பட்டது. ஏன் ஒரு சுயாதீன எம்பிக்கு அந்தளவு பயப்படுகிறீர்கள்? நான் தவறான வசனங்களை உபயோகிக்கிறேன். சம்பந்தப்பட்ட அமைச்சரை பிரபாகரனுக்கு சிலை வைக்கப் போவதாக கூறினார். பெரகர செல்லும் போதெல்லாம் எல்லாளனின் சமாதிக்கு அருகில் தரித்து நின்றே செல்கிறது. அந்தளவு மதிப்பளிக்கப்படுகிறது. எனினும் எனக்கு இந்த பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறதா என்ற